ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சங்கீதம் 118 24 25. இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களி கூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தாவே ரட்சியும், கர்த்தாவே காரியத்தை வாய்க்க பண்ணும். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, உம்முடைய வார்த்தையின்படியே ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. இந்த வசனத்தை கேட்கிறவர்கள், இந்த வசனத்தை விசுவாசிக்கிறவர்கள், இந்த வசனத்தின்படியே ஆண்டவரே இன்னைக்கு எனக்கு அற்புதம் நடக்கும்னு நம்புறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக, காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ, எந்த காரியத்திற்காக விண்ணப்பம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்களோ, இன்னைக்கு எந்த காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ, இன்னைக்கு இந்த நன்மை எனக்கு வேண்டும்னு நினைத்து கொண்டு இருக்கிறாங்களோ, இன்னைக்கு என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிறார்களோ, இன்னைக்கு ஆண்டவரே உடைய அதிசயத்தை நான் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ, ஆவிக்குரிய வரங்களுக்காய், ஆவிக்குரிய காரியங்களுக்காய், பூமியில் உள்ள ஆண்டவரே ஆசீர்வாதத்திற்காக, சரீரத்தில் சுகம் உண்டாகும்படியாய் சரீரப்பிரகாரமான ஆசீர்வாதத்திற்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவரே இந்த நாள் நீர் காரியத்தை வாய்க்க பண்ணுவீராக. இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதில் மகிழ்ந்து களி கூறும்படியாய் கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.